வணக்கம். ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் அனிதா வெங்கடேசன். தலைப்புச் செய்திகள். சிங்கப்பூரில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் நிறுவப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டில் வரி செலுத்தும் நடைமுறைகள் எளிமையாக்கப்பட்டுள்ளதால் பொருளாதாரம் துரித வளர்ச்சி பெறும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழகத்தில் 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் மருத்துவ உபகரணங்கள் தயாரிக்கும் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் ஆசிரியர் தினம் இன்று உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டிகளில் இன்று துப்பாக்கி சுடுதல், ஜூடோ, தடகளம், வில்வித்தை, சைக்கிளிங் உள்ளிட்ட பிரிவுகளில் இந்திய வீரர்கள் களமிறங்குகின்றனர். இனி விரிவான செய்திகள். சிங்கப்பூரில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் நிறுவப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சிங்கப்பூருக்கு 2 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் அந்நாட்டு பிரதமர் லாரன்ஸ் வாங்குடன் இன்று இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டார். தமிழ் மொழியின் நாகரீகம், பண்பாட்டை வளர்க்கவும் பேணிக்காக்கவும் இம்மையம் அமைக்கப்பட உள்ளதாக கூறினார். சிங்கப்பூரில் வசிக்கும் கோடிக்கணக்கான இந்தியர்கள் இரு நாட்டு உறவுகளை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டார். பிராந்திய அமைதி, ஸ்திரத்தன்மை, வளத்திற்காக இரு நாடுகளும் இணைந்து பணியாற்றும் என்றும் பிரதமர் கூறினார். இந்தியா சிங்கப்பூர் நட்புறவின் 60 ஆண்டுகால நிறைவை அடுத்த ஆண்டு சிறப்பாக கொண்டாட இரு நாடுகளும் செயல் திட்டம் தயாரிக்கும் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் வர்த்தகம் 2 மடங்கு அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்ட பிரதமர், இந்திய பொருளாதாரத்தில் சிங்கப்பூரின் முதலீடு 3 மடங்கு அதிகரித்து 160 பில்லியன் டாலராக உள்ளதை சுட்டிக்காட்டினார். இதே காலகட்டத்தில் சிங்கப்பூரின் 17 செயற்கைக்கோள்கள் இந்தியாவிலிருந்து ஏவப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய பிரதமர், திறன் மேம்பாடு முதல் பாதுகாப்புத்துறை வரை இரு நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்பு மேம்பட்டுள்ளதாக தெரிவித்தார். திறன் மேம்பாடு, மின்னணு தொழில்நுட்பம், செமி கண்டக்டர், செயற்கை நுண்ணறிவு, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை முன்னெடுத்து செல்வதன் அவசியத்தை பிரதமர் வலியுறுத்தினார். இப்பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இரு நாடுகளுக்கிடையே இத்துறைகளில் 4 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின. தொடர்ந்து அந்நாட்டு அதிபர் தர்மன் சண்முகரத்தினத்துடன் ஆலோசனை மேற்கொள்ளும் பிரதமர் அந்நாட்டு தொழில்துறை வல்லுநர்களை சந்தித்து பேச உள்ளார். நாட்டின் முன்னேற்றத்திற்காக வரி செலுத்தும் நடைமுறைகள் எளிமையாக்கப்பட்டிருப்பதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று வருவாய் கணக்கு வழக்கறிஞர்கள் சங்க நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், இந்நடவடிக்கையால் தாமாகவே முன்வந்து வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் இதனால் நாட்டின் பொருளாதாரம் உயரும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கி மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்ட அவர், பொருளாதார கட்டமைப்பில் வெளிப்படைத்தன்மை ஊக்குவிக்கப்பட்டு வருவதாக கூறினார். எதிர்காலத்தை முன்னிறுத்தி அதற்கான அடித்தளத்தை வலுப்படுத்த அரசு முன்னுரிமை அளித்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
ஜம்மு காஷ்மீரில் மூன்றாம் கட்டமாக 40 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் 1ஆம் தேதி நடைபெறும் வாக்குப்பதிவிற்கான தேர்தல் அறிவிக்கை வெளியிடப்பட்டதை அடுத்து வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. மனுக்களை தாக்கல் செய்ய வரும் 12ஆம் தேதி கடைசி நாளாகும். ஹரியானா மாநிலத்தில் மொத்தமுள்ள 90 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் 5ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறும் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலும் இன்று தொடங்கியது. தமிழகத்தில் ட்ரில்லியன்ட் நிறுவனத்தின் உலகளாவிய மையம் அமைக்க 2000 கோடி ரூபாய் முதலீட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சமூக வலைதள பதிவில் இதனை தெரிவித்த அவர், நைக் நிறுவனம் காலணி உற்பத்தியை சென்னையில் விரிவுபடுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக கூறினார். தமிழகத்தில் 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் சுகாதாரத்துறை சார்ந்த உபகரணங்கள் தயாரிக்கும் ஆப்டம் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் குறிப்பிட்டார். சென்னையில் இயங்கும் ஆப்டம் நிறுவனத்தின் செயல்பாடுகளை திருச்சி மற்றும் மதுரையில் விரிவுபடுத்த கேட்டுக்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் சிகாகோவில் தொடர்ந்து தொழில் முதலீடுகளை ஈர்த்து வருகிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பம்சங்கள். முதல் தகவல் அறிக்கையை எல்லை வரையறையின்றி எந்த ஒரு காவல் நிலையத்திலும் பதிவு செய்யும் வசதி, 6 வகை சிறிய குற்றங்களுக்கு தண்டனையாக சமூக சேவை, பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோருக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிப்பதற்கான பிரிவுகள், டிஜிட்டல் ஆவணங்களை சாட்சியங்களாக சேர்த்துக் கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு வகை செய்யப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் ஆசிரியர் தினம் இன்று உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனின் பிறந்த தினமான செப்டம்பர் 5ஆம் தேதி ஆண்டுதோறும் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் நாடு முழுவதும் ஆசிரியர்களை கௌரவிக்கும் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, பிரதமர் திரு நரேந்திர மோடி, முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் ஆசிரியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். புதுதில்லி விஞ்ஞான் பவனில் இன்று மாலை நடைபெறும் நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் 82 ஆசிரியர்களுக்கு தேசிய நல்லாசிரியர் விருதுகளை வழங்குகிறார். பள்ளி கல்வித்துறை சார்ந்த 50 ஆசிரியர்கள், உயர்கல்வி பிரிவில் 16 பேர், திறன் மேம்பாட்டு பிரிவில் 16 ஆசிரியர்கள் நல்லாசிரியர் விருதுகளை பெறுகிறார்கள். தமிழகத்தை சேர்ந்த 4 பேர் இவ்விருதை பெற உள்ளனர். தேசிய நல்லாசிரியர் விருது பெறும் மதுரையை சேர்ந்த தனியார் பள்ளி ஆசிரியர் திரு முரளிதரன் எமது செய்திப்பிரிவிடம் பேசுகையில்,
எனக்கு இந்த நேஷனல் அவார்டு கிடைச்சது என்னுடைய லைஃப்ல கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரமா நான் நினைக்கிறேன். இதுக்கு சப்போர்ட்டா இருந்தது எங்க நிர்வாகம் தான். புதுமையான முயற்சிகள் எல்லாத்துக்குமே நல்லா மோட்டிவேட் பண்ணாங்க. அப்படி சின்ன சின்ன வேலையா செஞ்சதுதான் மொத்தமா சேர்ந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அவார்டு வாங்குறதுக்குரிய தகுதி உள்ளவனா என்னை மாத்திருக்கு.
சென்னையில் மாநில பள்ளிக்கல்வித்துறை சார்பில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருதுகளை 339 பேருக்கு மாநில விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், மாநில அரசு ஆசிரியர்களின் தேவைகளை நிறைவேற்றி வருவதாக கூறினார்.
கல்வித்துறையில் தமிழக அரசு மேற்கொண்டு வரும் பல்வேறு திட்டங்கள் குறித்து அமைச்சர் எடுத்துரைத்தார்.
ஆசிரியர் பணி என்பது ஒரு அறிவார்ந்த தலைமுறை உருவாக்குகின்ற ஒரு அறப்பணி என்று சொல்லலாம். விருது பெறுபவர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு வகுப்பறையில் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். இந்த கல்வியை கொடுக்கின்ற உன்னதமான பணியை தான் நீங்கள் ஆசிரியர்கள் பெருமக்கள் நீங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க.
முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ஆசிரியர்களின் அளப்பரிய பணிகளால் மாநிலத்தில் கல்வித்துறை சிறந்து விளங்குவதாக கூறினார். கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரின் 153வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சுதந்திர உணர்வை பாமர மக்களிடம் கொண்டு சேர்த்தவர் வ.உ.சி என புகழாரம் சூட்டியுள்ளார். முதலமைச்சர் வெளியிட்ட செய்தியில், நாட்டு தொண்டும் மொழி தொண்டும் தனது இரு கண்களாக வாழ்ந்த வ.உ.சியின் தியாக வாழ்வு இளைஞர்களுக்கு உந்து சக்தியாக திகழ்வதாக கூறியுள்ளார். இந்நாளையொட்டி தமிழக அரசின் சார்பில் சென்னை கிண்டி காந்தி மண்டப வளாகத்தில் அன்னாரது திருவுருவ சிலைக்கு அருகில் வைக்கப்பட்ட திருவுருவ படத்திற்கு மாநில அமைச்சர்கள் திரு சாமிநாதன், திரு மா சுப்பிரமணியன், திரு சேகர்பாபு உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் அவரது இல்லத்தில் அமைந்துள்ள திருவுருவ சிலைக்கு மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவனும், திருச்சி நீதிமன்றம் அருகே அன்னாரது திருவுருவ சிலைக்கு மாநில அமைச்சர் திரு கே என் நேருவும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நெல்லை, நாமக்கல் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் அன்னாரது திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நாளையொட்டி தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தை பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணாக்கர் இலவசமாக பார்வையிட இன்று அனுமதிக்கப்பட்டனர். மதுரையில் நடைபெற்று வரும் மேம்பால பணிகளை மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவவேலு இன்று நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோரிப்பாளையம், கோமதிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் மேம்பால பணிகளை தரமான முறையில் முடிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
மூன்றாண்டுல 212 பணிகள் 515 கோடி ரூபாயில 281 கிலோமீட்டருக்கு பராமரிக்கிற பணிகளை எடுத்திருக்கணும். அதுல 200 பணிகள் முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கிற பணிகள் இந்த ஆண்டிலேயே முடிவு வரும். திருப்பரங்குன்றம் தென்கால்வாய் கண்மாய் வரையில 1.20 கிலோமீட்டருக்கு 41.89 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருவழிச்சாலை அமைக்கிற பணிகளும் நடைபெற்றிருக்கிறது.
தமிழ்நாட்டில் காலியாக உள்ள அனைத்து மருத்துவ பணியிடங்களையும் போர்க்கால அடிப்படையில் நிரப்ப வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச்செயலர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தற்போது 2600 உதவி அறுவை சிகிச்சை நிபுணர் பணியிடங்கள் காலியாக உள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்து விடுவிக்கப்பட்ட ராமேஸ்வரத்தை சேர்ந்த 7 மீனவர்கள் இன்று சென்னை வந்தடைந்தனர். இவர்களை அதிகாரிகள் அவர்தம் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தனர். கடந்த ஜூலை மாதம் 23ஆம் தேதி எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இவர்கள் கைது செய்யப்பட்டனர். தமிழ்நாட்டில் நிலுவையில் உள்ள மின் திட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநில அரசு தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
பாரிஸ் பாராலிம்பிக் போட்டிகளின் 8ஆம் நாளான இன்று துப்பாக்கி சுடுதல், ஜூடோ, தடகளம், வில்வித்தை, சைக்கிளிங் உள்ளிட்ட பிரிவுகளில் இந்திய வீரர்கள் களமிறங்குகின்றனர். வில்வித்தை கலப்பு குழு ரீகர்வ் பிரிவில் இந்தியாவின் ஹர்பீந்தர் சிங் இணை களமிறங்குகிறது. தைபே ஓபன் பேட்மிண்டன் கலப்பு இரட்டையர் அரையிறுதிக்கு இந்தியாவின் தனிஷா கிராஸ்டோ, துருவ் கபிலா இணை முன்னேறியுள்ளது. பிரான்சில் நடைபெறும் சேலஞ்சர் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் காலிறுதிச் சுற்றில் இந்தியாவின் அனிருத் சந்திரசேகர், கலியாண்டா பூனாச்சா இணை இன்று மாலை களமிறங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சிங்கப்பூரில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் நிறுவப்படும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாட்டில் வரி செலுத்தும் நடைமுறைகள் எளிமையாக்கப்பட்டுள்ளதால் பொருளாதாரம் துரித வளர்ச்சி பெறும் என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தமிழகத்தில் 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் மருத்துவ உபகரணங்கள் தயாரிக்கும் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் ஆசிரியர் தினம் இன்று உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டிகளில் இன்று துப்பாக்கி சுடுதல், ஜூடோ, தடகளம், வில்வித்தை, சைக்கிளிங் உள்ளிட்ட பிரிவுகளில் இந்திய வீரர்கள் களமிறங்குகின்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.